பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதத்திலே ஐந்தாவது வசனம், ஆறாவது வசனம், பதிமூணாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நெருக்கத்திலே இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் இந்த நாட்களிலே நம்முடைய நெருக்கத்தை கர்த்தர் மாற்றுகிறவர். பல விதங்களிலே நம்ம நெருக்கப்படுகிறோம். பல கோணங்களிலே, பல விதங்களிலே, பலவிதமான காரியங்களிலே நாம் நெருக்கப்படுகிறோம். குடும்பத்திலே மற்ற எல்லா காரியத்திலும் நெருக்கப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நெருக்கப்படுகிறோம். தேவன் தாமே இந்த நாட்களில் எல்லா விதமான நெருக்கத்தில் இருந்து அவர் நம்மளை விடுவித்து அவர் விசாலத்திலே வைக்கிற தேவன், விசாலத்துக்கு கொண்டு வருகிற ஒரு தேவன். அப்போ நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ நெருக்கத்தில் இருந்து நாம செபிக்கும் பொழுது நம்முடைய செபத்தை கேட்டு நம்முடைய நெருக்கத்தை கர்த்தர் மாற்றி நம்மளை விசாலத்திலே அவர் வைக்கிறார். தொடர்ந்து நம்ம கீழே வாசிக்கும் பொழுது ஆறாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கிறார், நான் பயப்படேன் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது, கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார், அவர் நமக்கு அனுகூலமாக இருக்கிறார், அவர் நமக்கு சாதகமாக இருக்கிறார். ஆகவே கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறதுனால, கர்த்தர் எனக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால நான் பயப்படேன் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களிலே கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு அனுகூலமாய் நமக்கு சாதகமாய் அவர் இருக்கிறார். மூன்றாவதாக தொடர்ந்து நம்ம கீழே வாசிக்கும் பொழுது, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். நான் விழுந்து போகும்படி தள்ளப்பட்டதான தள்ளப்படுகிற நேரத்தில், தள்ளப்பட்ட நேரத்தில் அவர் நம்மை தாங்கி நமக்கு அவர் உதவி செய்கிற ஒரு தேவன். நாம் விழும்படி நாம் தள்ளப்படுகிற நேரத்தில், தள்ளப்பட்ட நாட்களில், தள்ளப்படுகிற நேரங்களில் அவர் நமக்கு உதவி செய்கிறார். நம்மை தாங்கி அவர் நமக்கு உதவி செய்கிற ஒரு நல்ல தேவன். நான்காவதாக அந்த இருபத்தி இரண்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாய் கர்த்தர் மாற்றுகிறவர். ஆகவே இந்த நாட்களில் குடும்பத்தில், சமுதாயத்தில், நம்முடைய பகுதியில், சொந்த பந்தங்களுக்கு மத்தியில் ஆகாது என்று அற்பமாய் எண்ணி தள்ளப்பட்டதான உங்களை, உங்கள் வாழ்க்கையை தேவன் அவர்களுக்கு நடுவிலே உங்களை மூளைக்கு தலைக்கல்லாக, அதாவது உங்களை புரோஜனம் உள்ளவர்களாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆகாதென்று தள்ளினவங்களுக்கு நடுவிலே, குடும்பத்தாருக்கு நடுவிலே, சமுதாயத்துக்கு நடுவில் அவர் உங்களுக்கு தலைக்கு மூளைக்கல்லாய் மாற்றினது போல உங்கள் வாழ்க்கையை அவர் புரோஜனம் உள்ளவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். தள்ளப்பட்டவர்களுக்கு, உங்களை அற்பமாய் எண்ணினவர்களுக்கு அவர் உங்களை புரோஜனப்படுத்துவார். புரோஜனம் உள்ளவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றி அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆகவே தான் இப்படிப்பட்ட தேவனை அந்த முதல் வசனமும் கடைசி வசனமும் சொல்லுகிறது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்ப கர்த்தர் நமக்கு நல்லவராய் இருக்கிறதுனால தான், கர்த்தர் நமக்கு நல்லவராய் இருக்கிறதுனாலே நம்மளை விசாலத்திலே கொண்டு வருகிறார், நெருக்கத்தை மாற்றுகிறார், நம்முடைய நமக்கு பட்சமாய் நமக்கு சாதகமாக இருக்கிறார், விழாதபடி அவர் நம்மை தாங்கி நமக்கு உதவி செய்கிறார். தள்ளப்பட்ட அற்பமாய் என்ன ஜனத்துக்கு நடுவிலே கர்த்தர் உங்களை புரோஜனப்படுத்துகிறார். ஆகவே அவர் நமக்கு நல்லவர். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இப்படி உதவி செய்கிற, இப்படி அற்புதங்களை செய்கிற, நன்மை செய்கிற தேவனை நாம் துதிக்கணும். அவர் நல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து அவர் உங்களுக்கு நன்மை செய்கிற தேவனாயிருந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். சேஷமாய் இந்த நாட்களில் நீர் எங்களுக்கு நல்லவர் ஆண்டவரே. நாங்கள் உம்மை துதிக்கும்படியாக, தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையிலே நீ நன்மை செய்யும்படியாக உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு பெரிதான காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லா நெருக்கத்தையும் கர்த்தர் மாற்றுகிறவர், உதவி செய்கிற ஒரு நல்ல தேவன். தொடர்ந்து நீர் மகிமைப்படும், மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.